முன்னாள் அமைச்சரும் சென்னை மத்திய தொகுதி எம்பியுமான திரு தயாநிதி மாறன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். அதன் பின்னர் தனது ஒரு மாத சம்பளத்தை முதல்வர் நிதிக்காக வழங்கினார். சென்னை மத்திய சென்னை தொகுதியில் திமுக கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் திரு தயாநிதி மாறன். மத்திய தகவல் தொடர்பு மற்றும் மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்தார். நாடு முழுவதும் ஒரு ரூபாய் ஒரு இந்தியா என்ற திட்டத்தை இவரது காலத்தில்தான் தொலைபேசி அழைப்பு செயல்பட்டது. அதேபோல் ஜவுளித்துறை அமைச்சராக இருந்தபோது கைத்தறி மற்றும் கைவினை பொருட்களின் வளர்ச்சிக்கு பாடுபட்டு தேசிய ஜவுளி கழக ஆலைகளின் மறுமலர்ச்சி மற்றும் நவீன மயமாக்குதலை துரிதப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மூன்று லட்சத்திற்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாதனை படைத்த திரு தயாநிதி மாறன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாமும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.